ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
உத்தரப்பிரதேசத்தில் தண்டவாளத்தில் வைக்கப்பட்ட மர்ம பொருளால் வாரணாசி சபர்மதி எக்ஸ்பிரஸ் தடம் புரண்டது குறித்து தீவிர விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கான்பூர் அருகே சனிக்கிழமை அதிகாலை 2:30 மணியளவில் வாரணாசி சபர்மதி இடையேயான சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் பீம்சேன் எனுமிடத்தில் தடம் புரண்டது. அதிகாலை வேளையில் ரயில் பயணிகள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது இந்த விபத்து நடந்துள்ளது. இதில் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை. பயணிகள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர் என்று ரயில்வே உயர் அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஆனாலும் இந்த விபத்தில் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கான்பூர் மும்பைக்கு இடையேயான ரயில் போக்குவரத்திற்கு இதுவே முக்கிய தடம் என்பதால் அப்பகுதியில் பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. இந்த விபத்து குறித்து ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறுகையில், தண்டவாளத்தில் வைக்கப்பட்டிருந்த மர்ம பொருள் மீது சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயிலின் என்ஜின் மோதியுள்ளது. சம்பவ இடத்திலிருந்து தடயங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. உளவுத்துறையும் உத்தரப்பிரதேச போலீசாரும் விசாரணையை தொடங்கியுள்ளனர் என்று தெரிவித்துள்ளார்.